இக்கோயிலில் எழுந்தருளியிருக்கும் சசிவர்ணேஸ்வரர் பெரியநாயகியம்மன் வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை தந்து கொண்டிருக்கின்றார். இன்னொரு இந்த ஆலயத்தில் முக்கியமாக விஷயம் என்னவென்றால், இங்கே உள்ள பெரியநாயகி அம்மனுக்கு அனைத்து மதத்தினருமே இங்கே வந்து பெரியநாயகி அம்மனை வழிபாடு செய்கின்றார். ஏனென்றால் தீராத நோய், அதே போல 5ஆம் மாதம், 7ஆம் மாதம், 9ஆம் மாதம்னு தீர்த்தம் கொடுக்குறவங்க இருக்காங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு சுகப்பிரசவம் நடக்கிறதாக ஐதீகம். நிறையா பேர் இன்றளவும் வந்து ஒவ்வொரு முகூர்த்த நாளில் முக்கியமான நாள்கள்லேயுமே வந்து அந்த தீர்த்தம் அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. துர்க்கை அம்மனுக்கு திருமணமாகாத ஆண் பெண் இருபாலருமே அம்பாளை ராகுகால நேரத்தில் மனமுருகி வழிபட்டோருக்கு விரைவாகவே திருமணம் கைகூடி அவங்க தம்பதிகளோடு வந்து செய்கிறது இங்கே இன்னொரு சிறப்பு. எதிரிகளால் இருக்கக்கூடிய துன்பங்கள், சத்ரு தோஷங்கள், கோர்ட்டு கேஸ் அப்படின்னு நடந்துட்டு இருக்குன்னா நம்மளுக்கு அந்த சாதகமான தீர்ப்பை கொண்டு வரத்துக்கு இந்த பைரவர் ரொம்ப துணையாக இருக்கின்றார். ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானம் பரம்பரை அறங்காவலர் மேதகு ராணி DSK Madhuranthaki Nachiyar அவர்களின் நிர்வாகத்திற்பட்ட அருள் தரு பெரியநாயகி உடனுறை சசிவர்ணேஸ்வர சுவாமி ஆலயத்தில் சிவகங்கை பேருந்து நிலையத்திலே இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கின்றது. சுமார் சிவகங்கை அரண்மனைக்கு கிழக்கே தற்போது உள்ள பேருந்து நிலையம் அருகில் உள்ள திருக்கோயில் கிபி 1751 மன்னர் முத்துவடுகநாதர் தந்தையாரும் முதல் மன்னருமான சிவகங்கை சசிவர்ண பெரிய உடையத்தேவர் 1750 மறைந்ததும் இந்த கோயில் அவர்களது நினைவாக கட்டப்பட்டது. அன்னை ராணி அகிலாண்டேஸ்வரி நினைவாக பெரியநாயகி என்ற நாமமும் சசிவர்ணேஸ்வரர் என்றும் சிவனுக்கும் இந்த பெயரானது சூட்டப்பட்டு மன்னர் முத்துவடுகநாதர் காலத்தில் சிவகங்கை அரசுக்கு அனுமன் கொடியும் கருட கொடியும் அரசு சின்னமாக இருந்தது. இவர் காலத்தில் செப்பேட்டில் விளங்கும் 1750 1760 காலங்களிலே தீண்டாமை என்றும் தீய நோய் பின்பற்றாமல் ஆலய வழிபாட்டில் பங்கு கொண்டனர். கிழக்கு குடைவரை சாலா காரப்படியில் மன்னர் திருவுருடைய சிற்பம் அமையப்பட்டிருக்கின்றது. இக்கோயிலில் எழுந்தருளியிருக்கும் சசிவர்ணேஸ்வரர் பெரியநாயகியம்மன் வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை தந்து கொண்டிருக்கின்றார். அதே போல வேறு எங்கும் காண முடியாத ஒரு அம்சமாக இந்த ஆலயத்திலே சிவதுர்க்கையாக தென் திசையை நோக்கி துர்க்கையம்மன் அமையப்பட்டிருக்கின்றது.
அதே போல ஒவ்வொரு பிரதோஷம் வழிபாடு சிவபெருமானுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வருடாந்திர வழிபாடாக சசிவர்ணேஸ்வரர் சிவபெருமானுக்கு சிவராத்திரி வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல பெரியநாயம்மனுக்கு ஆடிப்பூர வளையல் அலங்காரம் மிகச்சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாதாந்திர வழிபாடு பௌர்ணமி அன்றும் சிறப்பான அபிஷேக பூஜையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல வருடாந்திர திருவிழாவாக இந்த ஆலயத்தில் தென் திசை நோக்கி அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் துன்பம் தீர்க்கும் ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ராகுகால நேரங்களிலே 10:30 மணி முதல் 12 மணி வரை விசேஷ அபிஷேகம், வெள்ளிக்கவச்ச அலங்காரம் சாற்றப்பட்டு பாயசமானது நைவேத்தியம் செய்யப்பட்டு அனைவருக்கும் இது பிரசாதமாக வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதே போல இந்த துர்க்கை அம்மனுக்கு மாசி மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரமும் பௌர்ணமியும் இருக்கக்கூடிய அந்த மாசி மகம் என்று சொல்வார்கள். அந்த தினத்திலே 30 வருடங்களுக்கு மேலாக ஏகதின லட்சார்ச்சனை விழாவானது காலை துர்கா ஹோமத்துடன் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னொரு இந்த ஆலயத்தில் முக்கியமாக விஷயம் என்னவென்றால், இங்கே உள்ள பெரியநாயகி அம்மனுக்கு அனைத்து மதத்தினருமே இங்கே வந்து பெரியநாயகி அம்மனை வழிபாடு செய்கின்றனர். ஏனென்றால் தீராத நோய், அதே போல 5ஆம் மாதம், 7ஆம் மாதம், 9ஆம் மாதம்னு தீர்த்தம் கொடுக்குறவங்க இருக்காங்க கர்ப்பிணி பெண்களுக்கு. இந்த அம்பாளை வந்து வழிபட்டு அந்த 5ஆம் மாதம், 7ஆம் மாதம், 9ஆம் மாதத்துக்குள்ள இந்த அவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணி பால், நல்லெண்ணெய், மஞ்சப்பொடியால் அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்த பிரசாரமாக தீர்த்தமாக அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு சுகப்பிரசவம் நடக்கிறதாக ஐதீகம். நிறைய பேர் இன்றளவும் வந்து ஒவ்வொரு முகூர்த்த நாள்ல முக்கியமான நாள்கள்லையுமே வந்து அந்த தீர்த்தம் 5ஆம் மாதம் தீர்த்தமானது அவங்க அந்த தீர்த்த பிரசாதம் எல்லாருக்கும் அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு எல்லாம் வாங்கிட்டு போறாங்க. அதே போல சுகப்பிரசவமும் நிறைய பேருக்கு நடந்து இந்த அம்பாள் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றோம். அதே போல துர்க்கை அம்மனுக்கு திருமணமாகாத ஆண் பெண் இரு பாலருமே துர்க்கை அம்மனுக்கு 9 வாரம் அப்படின்னு கணக்கு வச்சுட்டு இருக்காங்க. ராகுகால நேரங்களில வந்து எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றி அம்பாளை ராகுகால நேரத்துல மனமுருகி வழிபட்டோருக்கு விரைவாகவே திருமணம் கைகூடி அவர்கள் வந்து அதற்கப்புறம் அதற்கு உண்டான வெள்ளியங்கி சாத்தி என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்களோ அதை நேர்த்தி கடனை உடனடியாக அம்பாளுக்கு வந்து அவங்க தம்பதிகளோட வந்து செய்யறது இங்க இன்னொரு சிறப்பு. இங்க உள்ள பைரவர் ரொம்ப விசேஷமான பைரவர். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் ஒரு 1000 பேருக்கு அன்னதானமும், பைரவ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், வடமாலை அலங்காரங்கள், எதிரிகளால் இருக்கக்கூடிய துன்பங்கள், சத்ரு தோஷங்கள், நம்மளுக்குன்னு உண்டான நியாயம் நம்ம பக்கம் இருந்தா ஒரு இடமா இருக்கட்டும், அதே போல நகையா இருக்கட்டும், வேற இடங்கள்ல இருக்கு ஒரு கோர்ட்டு கேஸ் அப்படின்னு நடந்துட்டு இருக்குன்னா அது நம்மளுக்கு நியாயமா இருந்தா நம்மளுக்கு அந்த சாதகமான தீர்ப்பை கொண்டு வரத்துக்கு இந்த பைரவர் ரொம்ப துணையா இருக்கின்றார் அப்படின்னு நிறைய பேர் வந்து இங்க அஷ்டமியில வழிபாடு பண்ணி நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத இந்த அருமையான சமயத்துல தெரிவித்துக் கொள்கின்றோம். பெரியநாயகி சசிவர்ணேஸ்வரர் உடைய ஆலய அமைப்பு. இந்த சிவபெருமான் வந்து சசிவர்ணேஸ்வரர் என்ற நாமம், அதே போல அம்பாள் வந்து பெரியநாயகி என்ற நாமம். சிவபெருமான் கிழக்கு நோக்கி அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அதே போல பெரிய நாயம்மன் தெற்கு நோக்கி இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த இடத்துல சாலை கோபுரமாக சிவபெருமானுக்கும் அதே போல அம்பாளுக்கும் சாலை கோபுரமாக முகப்பு தோற்றத்திலே கன்னி மூலையிலே விநாயகப் பெருமான், அதே போல வாயு மூலையிலே முருகப்பெருமான், அதே போல ஈசான பாகத்திலே பைரவ பெருமான், நவக்கிரகன், சிவாலயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சுவாமிகளும் இருக்கின்றது. அதே போல அனைத்து உற்சவர்களும் இந்த ஆலயத்தில் இருக்கின்றது. அதே போல இந்த ஆலயத்திலே வாயு திக்கிலே பெரிய நாகர் 5 அடி நாகர் திருநாகேஸ்வரர் என்ற நாமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த நாகருக்கு திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பேர் தடை உள்ளவர்கள், அதே போல கடன் பிரச்சனை, அதே போல நவக்கிரகங்கள்னாலே ஏற்படக்கூடிய இன்னல்கள், துன்பங்கள், அதே போல செவ்வாய் தோஷங்கள், இது பரிகாரம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும், அதே போல பஞ்சமி என்றும், அதே போல ஆயில்ய நட்சத்திரம் என்றும் இந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய 5 அடி நாகர் திருநாகேஸ்வரர் நாகருக்கு விசேஷமான பரிகார அபிஷேகங்கள். உங்களுக்கு சர்ப்பதோஷங்கள் இருக்கின்றது, அதே போல செவ்வாய் தோஷங்கள் இருக்கின்றது, அதே போல கலத்திர தோஷங்கள் இருக்கின்றது என்று ஜாதகத்திலே குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் வெகு சிவகங்கையிலே ஒரு 5 அடியிலே நாகர் இங்கே இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கார். இது போக காசி, ராமேஸ்வரம், அதே போல நாகர் பேரையூர் பக்கத்துல பேரையூர் ஸ்தலம், அதே போல இங்கே பக்கத்துல இருக்கக்கூடிய நயினார் கோயில், இந்த மாதிரி இடங்களுக்கு தான் அவங்க போயிட்டு வர முடியும். இருந்தாலும் பக்கத்திலே இங்கே நாகர் இருக்கிறதுனால அவங்களுக்கும் இங்கே அங்கே என்ன பண்ணா பலன் இருக்கின்றதோ அதே பலன் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரருக்கு வழிபட்டோருக்கு கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த இடத்திலே வந்து வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை திருநாகேஸ்வர பெருமான் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். நன்றி, வணக்கம்.